ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் வேதா அக்னியின் வீட்டை அடையும் போது அவளது அப்பா அம்மா அவனை அன்போடு வரவேற்க அவனுக்கு வியப்பு. அக்னி வீட்டுல எதுவும் சொல்லலையா அவன் மனதில் நினைக்க, அக்னி மாப்பிள்ள வந்திருக்காருமா அம்மா குரல் கொடுக்க தன் அறையிலிருந்து மிகவும் நிதானமாக வெளிப்பட்டவளின் விழிகள் குளமாகி இருப்பதை வேதா கண்டான். அவளது அப்பா அம்மாவும் அதை கண்டனர். என்னம்மா அழறியா அப்பா கேட்க, அழாம எப்படிங்க இருப்பா, மாப்பிள்ளைக்கு வெளியூர்ல டிரான்ஸ்பர் ஆகி இருக்குது, அதுவும் போற இடம் கொஞ்சம் எசகு பசகான இடமா, அதனால அக்னிய கூட கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அழுதுட்டே இருந்ததால ஆறுதலுக்காக ஒரு ரெண்டு மூணு மாசம் உங்க வீட்டுல போய் தங்கன்னு சொல்லி அவரும் அவருடைய அப்பா அம்மாவும் அமுச்சு வச்சிருக்காங்க. என்னதான் ஆறுதலுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாலும் வேதனை வேதனை தானே, அதை யாரால மாத்த முடியும்? வேதா புரியாமல் விழித்தான். உங்களுக்கு நேரமாச்சுன்னா ஒரு போன் மட்டும் போட்டு எங்க கிட்ட விஷயத்த சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாமே மாப்பிள அவள் அப்பா கூற, ஆமாமா ட்ரெயின் மிஸ் ஆகிட போது. அக்னி தன்னை காட்டி கொடாமல் ஏதோ கூறி சமாளித்திருக்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. எழுந்து கொண்டவன் அக்னியின் அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்தான். அவள் கோபமாக அவனை முறைத்தாள். ஆனாலும் அவள் அப்பா அம்மாவின் முன்னால் தன்னை எதுவும் சொல்லிவிட மாட்டாள் என்ற தைரியம் அவனுக்கு. அக்னி, நான் போற இடம் கொஞ்சம் எசகு பெசகான இடம்தான், ஆனாலும் பரவாயில்ல, நீ இப்படி வேதனைப்படுறதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நீ என் கூடயே வந்துடு, வா போலாம். அவன் கூறி முடிக்கும் முன் அவனை பார்வையால் எரித்தவள், என்னுடைய வேதனையை பார்த்து நீங்க இறக்கப்பட்டு என்னை கூட்டிட்டு போவீங்க, அப்புறம் நிம்மதியா உங்களால வேலை கூட பார்க்க முடியாது, லீவுக்கு வருவீங்கல்ல, அது போதும். அவளை எப்படி தன் வழிக்கு கொண்டு வருவது என்று அவனுக்கு புரியவில்லை. இப்போது அவள் வழியிலேயே செல்வது என்று முடிவு செய்தவன், ஓகே உள்ளவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உங்களுக்கு டைம் ஆகுது, ட்ரெயின் மிஸ் ஆயிடும், நீங்க கிளம்புங்க, பேச வேண்டியது போன்ல பேசிக்கலாம், ட்ரெயின் தானே, மிஸ் ஆனா ஆகட்டும், ஃபிளைட்ல கூட போயிடலாம். இப்ப உன்னை இப்படியே விட்டுட்டு போனா என் மனசு ஆறாது, இப்ப எனக்கு நீதான் முக்கியம், உள்ளவா. அவள் கரத்தை பிடித்து அவன் அழைக்க அவள் வர மறுத்தாள். இழுத்து கொண்டு அறைக்குள் வருவது போல் வந்தவன் கதவை சாத்தி தாளிட அவன் கையை குடைந்தெறிந்தவள், கண்டவளை தொட்ட கையால என்ன தொட உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? பற்களை கடித்தபடி குரலை தாழ்த்தி கேட்டாள். அவள் அப்பா அம்மாவின் செவியை எதுவும் எட்டிவிடக் கூடாது என்று அவள் கவனமாகவே இருக்கிறாள். நான் யாரை தொட்டதா சொல்ற? உங்க அன்பு காதலி மௌனிகாவை தான் சொல்றேன். அவளை தொட்ட கையால எப்படி என்ன தொட உங்களுக்கு தைரியம் வந்தது? அக்னி, நீ என்ன தப்பா நினைச்சிட்ட.
எல்லாம் சரியாதான் நினைச்சு வச்சிருக்கேன். எவனாவது இல்ல எவளாவது உன் புருஷன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி இருந்தா கண்டிப்பா நான் நம்பி இருக்க மாட்டேன். சம்பந்தப்பட்டவளே, அதுவும் அவ புருஷன்கிட்டயே ஆமாடா ரூம் போட்டு என் காதலனோட படுத்துட்டு தான் வந்தேன்னு சொல்லும் போது எப்படி நம்பாம இருக்க சொல்றீங்க? அதிர்ந்து போனான் வேதா. என்ன நடந்தது என்று அவனுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் ஏதோ தவறாக நடந்திருக்கிறது என்று மட்டும் அவனுக்கு புரிந்தது. நீ என்ன சொல்ற? மௌனிகாவா அப்படி சொன்னா? ஆமா, அந்த உத்தமி தான் அவ புருஷன்கிட்ட சொன்னா. அக்னி அவ ஏதோ அவ புருஷன் மேல இருக்கிற கோபத்துல ஏதாவது பொய் சொல்லியிருப்பா, அது நீயும் நம்புறியா? என் கார்த்திய நான் நம்புறேன். ஆனா அதே நேரம் மௌனிகாவோட காதலன் வேதாவ என்னால நம்ப முடியல. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு பொண்ணு இந்த மாதிரி விஷயத்துல பொய் சொல்ல மாட்டா, அதுவும் புருஷன்கிட்ட பொய் சொல்ல மாட்டா. அதுவும் மௌனிகா மாதிரி ஒரு பொண்ணு சத்தியமா பொய் சொல்ல மாட்டா. அக்னி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா மௌனிகா அவ புருஷன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழ ஆசைப்படுறா, டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறா. அதனாலேயே அவனை கடுப்பேத்துறதுக்காகவே பொய் சொல்லி இருப்பா. நான் வேணும்னா அவளையே கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட நடந்த உண்மையை சொல்ல சொல்றேன். அவனை கோபமாக பார்த்தவள், என்ன உங்க காதலியே என்கிட்ட கூட்டிட்டு வந்து நடந்த உண்மையை சொல்ல சொல்றீங்களா? எந்த பொய்ய உண்மையாக்க பாக்குறீங்க? நீங்களே ரொம்ப அழகா பொய் சொல்லும் போது உங்க காதலி பொய் சொல்ல மாட்டாளா? அதுவும் நீங்க சொல்ல சொன்னா மறுப்பாளா? உங்களை இப்பவும் உயிரா உருகி உருகி காதலிக்கிறவளாச்சே. உங்க பிறந்த நாளை மறக்காம கிஃப்டோட வந்து உங்களை பார்த்து பேசினவளாச்சே. ஒரு நாள் என் கூட செலவு பண்ணுங்கன்னு ரொம்ப அன்பா கேட்டுக்கிட்டவளாச்சே. அவ அன்புக்கு அடிபணிஞ்சு ஓகே சொன்னவராச்சே நீங்க. அவளுக்காக என்னையே தவிர்த்துட்டு கமிஷனரை பார்க்க போறேன், கமிஷனர் ஆபீஸுக்கு புறப்பட்டுட்டு இருக்கேன்னு பொய் சொன்னவர் தானே நீங்க. அவளது அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவனை இடியாக தாக்கியது. எப்படிரா அப்படியே பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்றாளேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, எல்லாத்தையும் கண்ணால பார்த்துட்டு தான் வந்து நிக்கிறேன். எந்த பொண்டாட்டியும் பார்க்க கூடாத கண் கொள்ளா காட்சியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு தான் இப்போ உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். உங்களை விட்டு பிரிஞ்சு வரணும்னு நான் எடுத்த முடிவுக்கு காரணமும் அதுதான். தயவு செஞ்சு எங்க வீட்டுல உங்க லீலைகள் தெரியற மாதிரி நடந்துக்காதீங்க. உங்களுக்கு அருணாச்சல் பிரதேசல வேலை மாற்றம் கிடைச்சிருக்கு, அங்க என்ன கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு தான் என் வீட்டுல சொல்லி உங்க மானத்தை காப்பாத்தி வச்சிருக்கேன். ஒரு ஒன்னு ரெண்டு வருஷமாவது எங்க அப்பா அம்மா கண்ணுல படாம இருந்து உங்க மானத்தை நீங்க காப்பாத்திக்கங்க. உங்க அப்பா அம்மா கிட்ட உங்க காதலி மௌனிகாவோட ரூம் போட்டு தங்கின விஷயத்த சொல்லிட்டீங்களா? யார் கூட ரூம் போட்டு தங்கினேன்னு சொல்லி கேட்டிருப்பாங்களே, சொன்னீங்களா? இல்லை என்று அவன் தலையசைத்தான். அதுதானே பார்த்தேன். நீங்க மட்டும் அந்த உண்மையை சொல்லி இருந்தா என்ன தேடி வர அவங்களே உங்களை அனுமதிச்சிருக்க மாட்டாங்களே. அப்படி ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு இப்படி ஒரு புள்ள. உங்களை குத்த சொல்ல முடியாது. நீங்க நல்லவர் தான், நான் தான் மக்கு.
நீங்க சொல்லியும் கேட்காம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாருங்க. உங்க மனசுக்குள்ள அந்த மௌனிகா மட்டும்தான் நிறைஞ்சிருக்கா. என்னை விட மேல நீங்க அவளை நேசிக்கிறீங்க, உருகி உருகி காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருந்தும் உங்க வாயாலேயே நீங்க சொல்லியும் உங்களை நம்பி உங்க கூடயே இருந்த பாருங்க, என்னதான் செருப்பால் அடிக்கணும். அவள் வார்த்தை ஒவ்வொன்றும் அவனை தேளாக கொட்டியது. இரு கையையும் எடுத்து கும்பிட்டவள், ஒரே நேரத்துல ரெண்டு பேரோட குடும்பம் நடத்துற சக்தி உங்களுக்கு வேணா இருக்கலாம். ஆனா இன்னொருத்திய தொட்டவனோட குடும்பம் நடத்துற அளவு எனக்கு பெரிய மனசு கிடையாது. என் மனசுக்கு சக்தியும் இல்ல. போயிட்டு வாங்க பிளீஸ். அக்னி, நீ என்ன தப்பா? அவள் கையை பிடிக்க அவன் முயல, தொடாதீங்க, அருவருப்பா இருக்கு. சட்டென்று கையை இழுத்து கொண்டவன், உன்னுடைய மனசு ரொம்ப காயப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியும். அது ஆறட்டும், அது வரைக்கும் நான் காத்திருக்கேன். உன்னுடைய இடத்துல நானா இருந்தாலும் இந்த ஒரு முடிவை தான் எடுத்திருப்பேன். இப்படி எல்லாம் தான் நடந்திருப்பேன். உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அக்னி, நீயும் என்ன புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக உன்னை நான் இப்படியே விட்டுட்டு போயிட மாட்டேன். தினமும் உன்னுடைய ஸ்கூலுக்கு வருவேன். உன்னுடைய மனசு என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு நீ என் கூட வீட்டுக்கு வரலாம். அது வரைக்கும் உன் ஸ்கூலுக்கு நான் கண்டிப்பா வருவேன். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. நான் இன்னைக்கும் என்னைக்கும் உன் கார்த்தி தான், அதையும் மறந்துடாத. பாய். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவனின் முகம் வாடி இருப்பதை கண்ட அக்னியின் அம்மா, பாவங்க மாப்பிள, அக்னியை பிரிய அவருக்கு கூட மனசுல. ஆனா என்ன பண்றது, போற இடம் ஆபத்தாம்ல, அவரால் என்ன பண்ண முடியும்? மாப்பிள, நீங்க போற இடம் கொஞ்சம் ஆபத்தான இடம், அதனால அக்னியை கூட கூட்டிட்டு போல. உங்களுக்கும் அது ஆபத்து தானே? எங்க வேலையை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, அதுல ஆபத்துகள் நிறைஞ்சுதான் இருக்கும், அதுக்கெல்லாம் பயப்பட முடியாது. அதுவும் சரிதான். ஆனா அக்னியை பிரிஞ்சிருக்க நீங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தோணுது. உங்களுக்கு அது பிடிக்காட்டி அந்த இடத்துல இருந்து சீக்கிரமாவே வேலை மாற்றம் வாங்கிட்டு வந்துடுங்க. வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் கொடுக்காட்டி வேலையை விட்டுட்டு வந்துடுங்க. பழைய வேலைக்கே போலாமே. அந்த கம்பெனி இப்பவும் உங்களை கூப்பிட்டுட்டு தானே இருக்கு. ஆமாங்கள், அந்த கம்பெனி என்னை இப்பவும் கூப்பிட்டுட்டு தான் இருக்கு. எதுவும் சரிப்பட்டு வராட்டி அப்படி ஒரு முடிவு தான் எடுக்கணும். இப்ப நான் கிளம்புறாங்கள் என்று கூறிவிட்டு மனபாரத்தோடு வீட்டிலிருந்து வெளியே வந்தவன் திரும்பி ஒரு முறை அக்னியின் அறை ஜன்னலை பார்த்தான். வழியும் விழிகளோடு ஜன்னலில் நிற்கிறாள் அக்னி. பிளீஸ் அக்னி, என்ன புரிஞ்சுக்க என்று கத்த வேண்டும் போல் அவனுக்கு இருந்தது. ஆனால் அவள் சட்டென்று திரையை இழுத்து போட்டு முகத்தை மறைக்க ஒரு பெருமூச்சு விட்டவன் காரில் ஏறிக்கொண்டான். அவன் பார்வை இப்போதும் ஜன்னலிலேயே இருக்க கார் மெல்ல நகர்ந்தது. நேராக மௌனிகாவின் அலுவலகம் வந்தவன் அவள் இன்னும் வரவில்லை என்று அறிந்ததும் வாசலிலேயே அவளுக்காக காத்திருக்க அதோ வருகிறாள் மௌனிகா. முகமெல்லாம் புன்னகையாய் தன் தோழியோடு சிரித்து சிரித்து பேசியபடி வந்தவள் வேதாவை கண்டதும் இன்னும் முகம் மலர்ந்தாள். ஒரு நிமிஷம் இரு என்று தன் தோழியிடம் கூறிவிட்டு புன்னகையோடு கார்த்திக் வேதாவை நோக்கி வந்தவள், என்ன வேதா, இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க? நானே உங்களுக்கு போன் பண்ணணும், உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அந்த சந்தோஷத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை. நம்ம பிரிஞ்சதுக்கு அப்புறமா நான் உன்னை சந்திக்கும் போது உன் முகத்துல இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததே இல்லை. என்னைக்குதான் பாக்குறேன். என்ன விஷயம்? ஆறு வருஷம் நரகத்திலேயே வாழ்ந்த எனக்கு விடுதலை கிடைச்சிடுச்சு. அதை நான் உங்ககிட்ட முந்தா நாளே சொல்லிட்டேன். ஆனா அதை விட ஒரு பெரிய விஷயம் நேற்றுக்கு நடந்தது. என்ன உடல் அளவுலையும் மனசு அளவுலையும் நோவிடிச்சிட்டு இருந்த என்னுடைய புருஷனுக்கு ஒரே ஒரு வார்த்தையால சரியான சவுக்கடி கொடுத்து அனுப்பிட்டேன். அவன் முகத்தில் தெரிஞ்ச அந்த பொறாமை இருக்குதே, வலி இருக்குதே, அதை எல்லாத்தையும் கண் குளிர பார்த்து ரசிச்சேன். அவனை பழி வாங்கின ஒரு ஆனந்தம். ஆறு வருஷ வலி அப்படியே காணாம போச்சுன்னா பாத்துக்கங்களேன். ஆனா சாரி வேதா, தேவையில்லாம என் பேரையும் உங்க பேரையும் டேமேஜ் பண்ணிட்டேன். உங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணதுக்காக பிளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க. என்ன சொல்ற? என் பேரை மிஸ்யூஸ் பண்ணியா? ஆமா வேதா, நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டேன். என்ன விஷயத்த மறைச்ச? நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னுடைய கணவரும் அவரோட புது மனைவியும் அங்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததாலதான் நான் உங்க கூட கொஞ்ச நேரம் தனியா பேச ஆசைப்படுறேன், ஒரு ரூம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்க ரொம்ப தயங்குனீங்க. சும்மா கொஞ்ச நேரம் பேசணும் அவ்வளவுதான், எந்த ஒரு தொல்லையும் இல்லாம நிம்மதியா உங்க பக்கத்துல உட்காந்து பேசணும் அப்படின்னு சொன்னேன். நீங்களும் சரின்னு சொன்னீங்க. நீங்க மட்டும் ஓகே சொல்லாம இருந்திருந்தா என் புருஷ முகத்துல கறி பூசி இருக்கவே முடியாது. அவருக்கு நான் விவாகரத்து நோட்டீஸும் அனுப்பியிருந்தேன். கோபத்துல கொதிச்சு போனவரு நேத்தைக்கு காலையில சாமி கும்பிட நான் கோயிலுக்கு போயிருக்கும் போது அங்கேயே என்ன தேடி வந்துட்டாரு. நல்லா முகத்துல கரிய பூசி விட்டுட்டேன். என்ன நடந்திருக்கும் என்பதை ஓரளவு யூகித்தான் கார்த்திக் வேதா. ஆனால் இப்போதும் மௌனிகாவும் அக்னியும் தோழிகள் என்பது அவனுக்கு தெரியவில்லை. ரூம் எடுத்திருக்க கூடாதுன்னு இப்ப தோணுது மௌனிகா. ஏன், என்னாச்சு? மௌனிகா, நீ ரொம்ப நல்ல ஒரு பொண்ணு. ஆனா தேவையில்லாம உன் பேர் கெட்டு போச்சே. என் பேரும் தான். அது உண்மைதான். ஆனா அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. இப்படி ஒரு சம்பவம் நடந்தத உங்க வீட்டுல நானும் நீங்களும் சொல்ல போறதில்ல. அப்புறம் என் புருஷன் அவரு உங்க முகத்தை பார்க்கல, உங்க பின்பக்கத்தை மட்டும்தான் பார்த்தாரு. அதனால இனி ஒரு இடத்துல உங்களை பார்த்து நீதான அவன்னு சொல்லி கேட்டு உங்க சட்டையெல்லாம் அவன் பிடிக்க போறதில்ல. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க தைரியமா இருக்கலாம். மௌனிகாவின் முகத்தில் தான் என்ன ஒரு மகிழ்ச்சி. தன் திருமண வாழ்க்கைக்கு அவளால் பிரச்சனை வந்துவிட்டது என்று அவன் கூறினால் கண்டிப்பாக அவளது மகிழ்ச்சி அப்படியே வற்றி போகும். ஏன் சந்தோஷம் அக்னியோட போயிடுச்சு.
இவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு போட்டும் என்று மனதில் நினைத்தான் வேதா. சாரி வேதா, உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பண்ணது தப்பு தான், ஆனா விரும்பி பண்ண தப்பு. எனக்கு இப்பவும் அதுல ஒரு குற்ற உணர்ச்சி இல்ல. நீ சொன்னது சரிதான், நீ பண்ணது தப்பேதான். இனிமே தெரிஞ்சே இதே மாதிரி தப்ப நீ விரும்பினா கூட செய்யாத. அது ரெண்டு பேர் லைஃபையும் பாதிக்கும், அதை மறந்துடாத என்று கூறியவன் காரில் ஏறிக்கொண்டான். அவள் கை அசைப்பதை கூட பொருட்படுத்தாமல் அக்னியை எப்படி சமாதானம் செய்வது, அவளோடு எப்படி சேர்வது என்ற தவிப்பிலேயே காரை ஓட்டி சென்றான். பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.